அடி மின்னல் மூகத்தழகி அடி கண்டாளி நீ விவரத்தை சொல்லும் மொழி.
அப்பா.
ரெண்டு கமெண்ட்ஸ் வந்துருங்க.
ஆ, பார்த்தேன். அப்படியே இருக்கட்டும்.
ஏ சித்ரா,
அதனால் மாமா,
அது 60ஆ மாறட்டும்.
சாக்கடையில நாத்தத்திலையும் சகதியிலையும் போட்டுட்டு இன்னும் மட்டும் என்னடி பண்ண?
அதனால் மாமா
எவனோட நீ போன?
ஆமா, அவங்கிட்டையும் சொல்ல இவங்கிட்டையும் சொல்ல பட்டுட்டு அலையறான்.
வடிவுகரசே கேளு,
4:45.
என்னவோ மனதில் என்னையும் வெறுத்திட்ட தாலி.
அஞ்சாச்சுடி.
அவன் தன்னை அறுத்து வைத்து அவன் தாய் வீடு போகும் என்றான்.
போட்டுட்டான்.
ஆமா, அதனால மாமா அவன் என்னிடத்தில்
ஆனால் பெண்ணே சித்ரா,
நானும் உன் கூட தானே.
நம்ம ரெண்டு பேரும் கூடாரத்துக்குள்ளார உட்காந்துருந்தோமா, எப்படியோ பார்த்துட்டான்.
நல்லா பார்த்துட்டான்.
பார்த்துட்டான். பார்த்த பிற்பாடு உனக்கு நமக்கு மேல சுத்தப்படாது, உன் வழியை நீ பாரு, என் வழியை நீ பாரு, என் தாலி அறுத்து விடுறேன், அறுத்து விட்டு நீ எங்கே போனாட்டு நான் வந்துட்டேன்.
ஏய்
பூரா அவுத்து விட்டுட்ட.
எல்லாம் குடுத்துட்டியா?
தாலி போச்சுறியா?
போட்டு நகை நட்டு ஏண்டா
இந்த பாரு, அப்படிலாம் எல்லாம் கொடுத்துட மாட்டேன்.
ஆ சொல்லு சொல்லு.
இங்க பாரு,
அதை நம்பி தாண்டா வந்து.
அது சரி.
இந்த பாரு, அப்படிலாம் என்ன அவ்வளோ ஈஸியாக நினைச்சிடாத. அது என்ன பண்ண தெரியுமா, அவன் கட்டின தாலியை மட்டும் கொடுத்துட்டு பாக்கி பூரா நான் வச்சிருக்கேன், நீ பயப்படாத.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
ஆமா, நான் இருக்கேன்.
எல்லாம் இருக்குது, கவலைப்படாத.
ஆமா, உனக்கு என்ன வேணும் நான் தரேன்.
நீ அப்படி என்னுடைய மனசு நிறைஞ்சு இருக்கும் போது எனக்கு ஒண்ணும் பயம் இல்லடி.
எதுவுமே தேவையில்லை, நாம ரெண்டு பேரும் இருந்தா போதும் இல்ல?
ஆனா இருந்தாலும் உன் புருஷனை கொஞ்சம் நினைச்சா என் குட்டி கூட எல்லாம் நடுங்குதுடி.
அவன் வவுறு தான் பெருசு, ஒண்ணு முட்டை முடியாது, கம்முனு.
ஆகையினால நம்ம இங்க இருந்தா
ஓ புருஷனுக்கு வவுறு மட்டும் தான் பெருசான்.
திண்டிவனத்துல ரயில் ஏறி ஒவ்வொரு ஸ்டேஷனா சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரிதான்.
கடைசியில நம்ம மாயவரம் வந்துட்டோம். எல்லா ஸ்டேஷனையும் கடந்து.
சரி, எல்லாம் வந்துட்டாரு, எல்லா ஊரும் சொல்லிட்டாரு.
விடு விடு எடு.
அடி போடு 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 போடு.
விடுங்க.
நீ போடு போடு போடு.
அதனால மாமா ஐயா இறங்கிதே நாயகரே, ஐயா இறங்கிதே நாயகரே, இருந்துவிடும்
தூக்கம் வருது.
இறங்கினாயகரே அங்க இருப்பது
ஐயா இடத்தை கண்டு நாம போறோம் ஐயா.
60ஆ? 60ஆ இல்லையா?
மாமா, நீங்க சொன்ன
பெண்ணே சித்ரா,
ஏ பாவா,
பிரகாரம் எல்லா உரையும் காட்டிட்டு வந்துட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, மாயவரம் வந்துட்டோம்.
மாயாரம் வந்துட்டோம்.
இப்ப நாம எந்த இடத்துல
தங்கறது
அடி இடந்த நாமைக்கில்லையா நடிக்கண்ணேங்க ஒரு என்னுள்ளே கனகத்தில்
பெருங்கால்
அடி
பெருங்கால் ஏதோ கற்காலின்னு
ஒரு இழந்த நாமைக்கில்லையா நடிக்கண்ணேங்க அப்படி என்னுள்ளே கனகத்தில்
பாரு.
அடி சிறிய வீடு கட்டி அடிக்கண்ணேனம் ஒரு செழிப்பாகவே வந்துடலாம்.
அடி
என்ன சித்ரா, மாயவரத்துக்கு படைகோடி கானகத்துல பாரு ஒரு இது இருக்குது, கானகம் இருக்குது.
மாமா? சரிங்க.
அந்த கானகத்துல ஒரு சின்ன வீடு கட்டி நம்ம ரெண்டு பேரும் செழிப்பா வாழ்ந்துடலாம்.
அப்படியா
செழிப்பா இருக்கும்.
ஐயா? செழிப்பாயே இருப்போம் என்று ஐயா, சிறப்பாயே இருப்போம் என்று சாமி தேடி.
ஐயா
ஐயா, அந்த கானகத்திலே சின்ன வீடு கட்டி நாம சிறப்பா வாழ்வோம் என்று தானே தெரிவிக்கின்றீர்கள்.
ஆ வந்தாங்க.
ஆமா.
அப்படியே ஆகலாம் மாமா, வாருங்கள்.
ஏய், அதாவது இந்த நேரம் அந்த பொண்ணுட வந்துட்டோம்.
ஆ ஆ வந்துட்டோம் வந்துட்டோம்.
கையிலனா காசு இல்லை.
உங்கள்கிட்ட காசு இல்லையா?
ஆமா, அந்த கிணறு வெட்டிருந்தா கூட காசை கலக்கிட்டு வந்திருக்கலாம்.
அதான் பூரா காசு பூசாரி புட்டுக்கிட்டு போட்டானே.
அவன் வேற வாங்கிட்டு போட்டான்.
ஆமா, அப்புறம் கமிஷனு கமிஷன் வேற காசு பிடிச்சி.
இந்த பொண்ணுகிட்ட ஏதோ ஆளு ஒத்த, நான் சொத்த.
ஆ ஒத்த. ஓ, அது ஆளு ஒத்த, நீ சொத்த, ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு செத்த.
ஆமா, ஆகையினால இந்த பொண்ணு வைடூரி நகை கழுத்துல போட்டிருக்குது.
ஆ ஆ 500 நகை. அப்படியா?
அதை வாங்கிட்டு வந்து
ஏ போயா போயா போயா.
புருஷனுக்கே தெரில.
அந்த அம்மா புருஷனுக்கே தெரியல, உனக்கு தான் தரப்போகுதா?
ஏய்,
அவன் புருஷன் கெஞ்சி கெஞ்சி கேட்டு பார்த்துட்டான், அவனுக்கே தர முடியாதுருச்சு.
அதாவது என்கிட்ட செங்கல்பட்டு பக்கத்துல
ஆ ஆ செங்கல்பட்டு பக்கத்துல.
செக்கு இருக்குது.
ஓ, செங்கல்பட்டு பக்கத்துல இல்ல, பேங்க்ல இல்ல, பக்கத்துல இருக்கு.
செங்கல்பட்டு பேங்க் பக்கத்துல.
பேங்க் உள்ள இல்ல, பக்கத்துல இருக்கு.
இல்ல இல்ல, செக்கு இருக்குது.
செக்கு டிச்சியில டிச்சியில பாத்துங்க, செங்கல்பட்டு பக்கத்துல பேங்க்ல இல்லையா, பக்கத்துல டிச்சியில
அந்த செக்கை மாத்தணும்னா ரொம்ப நாளாகும். செக்கு செக்கு.
இருக்கட்டும், 60 ஆகட்டும்.
இருக்குதான்.
அதனால அந்த செக்கை மாத்தினா ரொம்ப நாளாகும்.
ஆ நாலாயிரம்.
அதனால அந்த பொண்ணுகிட்ட வாங்கி ஏதோ சாப்பிட்றதுக்கு ஜீவனாத்தம், புழங்கறதுக்கு பண்டம் பாத்திரம், அப்புறம் படுக்கிறதுக்கு 10 கட்டில் மெத்த.
ஆ பண்ணலான்னு பாக்குறேன். ரைட்டு. ஆ அதான் படுக்கிறது கட்டில் மாத்திரம் இருந்தா நல்லா படுக்கலாம். ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
ஆகையினால அது என்னன்னு கேட்டு பார்ப்போம்.
ஆகையினால ஆ நீங்க கேட்டு பாரு, புருஷனுக்கே தரல, உனக்கு தராது. கேட்டு பாரு கேட்டு பாரு.
பெண்ணே சித்ரா,
ஆ எடே
தம்பி சித்ரா, நம்ம நீ சொல்ற மாதிரி நம்ம இந்த காலத்துல இருக்கணும்னா பணம் வேணாம். அதனால நீ போட்டிருக்கிற அந்த நெக்லஸை கொடுத்தீங்கன்னா அடை வச்சுட்டு வேணுங்கிற ஜாமான் ஆயிட்டு வந்துடுவேன்.
அட வச்சுட்டு அட திங்கலாம்.
நான் செங்கல்பட்டு பேங்க் பக்கத்துல செக்கு இருக்குது.
அடி உழுவு.
செக்கை மாத்தி உனக்கு சும்மா வைடூரிய நகையா போட்டு.
செங்கல்பட்டு பக்கத்துல செக்கு இருக்குது, செக்கு போட்டுடுவேன் போட்டுடுவேன்.
ஆனா நான் கெடு கட்டி போட்டேன்.
பாக்குறது
இன்னும் ஒரு 6 மாசம், அதிகபட்சம் ஒரு வருஷம்.
எதுக்கு? ஏ 6 மாதம் ஒரு வருஷம் நல்லா பாருங்க ஜனங்களா, விட்டுட்டு ஓரத்துக்கு பிளான் போட்டான். நல்லா பாத்துக்குங்க, இதான் நடக்கும்.
சித்திரவல்லி தெருக்கூத்து நாடகம்.
இப்பதான் நான் ஓட்டிட்டு வரோம். இதுக்கப்புறம் இடையில 4 குவார்டர் இருக்கும், தூக்கி போட்டாச்சு. தேவலை கட்டி எல்லாம் ஸ்டேஷன் சொன்னாவே விடிஞ்சு போலாம்.
ஏ கம்னாரியா உனக்கெல்லாம் தெரியாத.
பழைய நகை வாங்கியோ, பழைய நகர்க்கோ, பழைய நகை,
ஸ்டேஷனை பூரா சொல்லாத புடிங்கிட்டே போறாங்கிறாப்ல. ஸ்டேஷன் சொன்னா அது மட்டும் சொன்னா விடிஞ்சு போடான்
பழைய நகர்க்கோ, பழைய நகை,
ஏய்
இந்தா.
பழைய நகர்க்கோ, பழைய நகை,
அப்படின்னு சொல்லிட்டு கலையை
பழைய நகர்க்கோ, பழைய நகை.
டேய் ஏடா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.